பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 121, இறை வார்த்தை 7. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார், அவர் உம் உயிரை காத்திடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய வருடத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு வருடத்தை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கடந்த வருடம் முழுவதும் எங்களை அற்புதமாய் நீர் வழிநடத்தி இருக்கின்றீரே ஆண்டவரே. கடந்த வருடத்திலே உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் அதிகாலையிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் செய்திருக்கக்கூடிய அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மகத்தான செயல்களை புரிந்து அவர்களை பாதுகாத்து இம் மட்டும் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை போற்றி உம்மை புகழுகிறோம் சுவாமி. தகப்பனே, கடந்த வருடத்தில் எங்களோடு கூட நீர் இருந்ததை போல், எங்களோடு கூட நீர் நடந்ததை போல் இந்த வருடத்திலும் நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து நாங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற எங்களோடு கூட நீர் இருந்து செயல்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விரும்புவோர் இந்த உலகத்தில் வளமுடன் வாழ்வார்கள் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் உம்முடைய பெயரே எங்களுக்கு துணையாக இருக்கின்றது. நீரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர், நீரே எங்களை உருவாக்கியவர், எங்களுடைய நலனில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலே கோணலான வழிகளில் இருந்து எங்களை திருப்பி நேர்மையான வழியில் நடக்க ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களுக்கு உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் குழந்தை செல்வங்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
கடந்த வருடத்தில் நாங்கள் எடுத்த முயற்சி எல்லாவற்றிலும் வெற்றி கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் தவறிய நேரத்திலே எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் தகப்பனே உமது வழியில் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றீர். மக பேரை கொடுத்து தாய்மை என்கின்ற ஒரு உறவை ஒவ்வொரு மக்களுக்கும் நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய உடல் உள்ள சுகத்தில் அக்கறை கொண்டு அனு தினமும் தகப்பனே நீர் எங்களை அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அரவணைத்து வழி நடத்தியமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் இன்பத்தில் இருக்க வேண்டும், சந்தோஷத்தோடு வாழ வேண்டும், அமைதியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களை தேடி வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் நல்ல இடத்தில் குடியிருக்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக ஒரு திரு குடும்பமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களை வழி நடத்திய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, கடந்த வருடத்திலே அநேக பாவங்களை செய்திருக்கின்றோம், தவறுகள் புரிந்திருக்கின்றோம், குற்றங்கள் புரிந்திருக்கின்றோம், பாவ சுமைகளோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம். அந்த நேரத்திலே தகப்பனே உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து அனுதினமும் எங்களை வழி நடத்தி இரவிலும் பகலிலும் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்தமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்திலும் தகப்பனே நீர் எங்களுடைய பாவங்களை நினைவில் கொள்ளாதபடி எங்களை ஒரு புது மனிதனாக புது மனிதையாக உருவாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதுவரை எவ்வளவு குற்றங்கள் செய்திருந்தாலும் சாவான பாவம் செய்திருந்தாலும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. யாரையாவது நாங்கள் குற்றம் சுமத்தி இருந்தால், யாருடைய பொருளையாவது நாங்கள் அபகரித்து இருந்தால், யாரையாவது ஏமாற்றி இருந்தால், யாருடைய வாழ்க்கையாவது கெடுத்திருந்தால் அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை மன்னித்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. இதுவரை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை போதும், இனி வாழக்கூடிய வாழ்க்கை என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையாக இருக்க நீர் எங்களோடு கூட நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இடரக்கூடிய இடத்திலே நீர் எங்களுக்கு கை நீட்டி உமது கரங்களினால் எங்களை பற்றி பிடித்து எங்களை எழுப்பி தூக்கிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையில் இருந்தும் பாதுகாப்பார், உன் உயிரை காத்திடுவார் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை வாக்கு தத்தமாக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். என்னோடு அதிகாலையிலே எழுந்து உமக்கு நன்றி செலுத்தி இந்த புதிய வருடத்தை ஆரவாரத்தோடு ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் திருவிழாவாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய உயிரை நீர் பாதுகாத்து தீமையில் இருந்து பாதுகாத்து நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இதுவரை உதவி செய்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு பிள்ளைகளோடும் பேசுவீராக. இறை வார்த்தையில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. திருப்பாடல்கள் 123வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல, பணி பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும் சுவாமி. ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர். எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கின்றன. ஆண்டவரே, நாங்கள் உம்மை மட்டுமே நம்பி இருக்கின்றோம். உம்மை தவிர எங்களுக்கு வேறு எந்த ஒரு ஆதரவும் கிடையாது தகப்பனே. நீர் எங்களை ஆதரிக்காவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்களை ஆதரிக்க முடியும்? நீர் எங்களை அன்பு செய்யாவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்களை அன்பு செய்ய முடியும்? நீர் எங்களை வழிநடத்தவில்லை என்றால் வேறு யார் தகப்பனை வழிநடத்த முடியும்? எங்களுக்கு நீர் ஞானம் தரவில்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த மனிதன் தகப்பனே எங்களுக்கு ஞானத்தை தர முடியும்? நீரே எங்களுக்கு நிறைவான அறிவாற்றலை கொடுத்திருக்கின்றீர், ஞானத்தை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. உமது திருப்பெயர் போற்றப்படுவதாக. எதிரிகளுக்கு முன்பாக ஆண்டவரே, பாவிகளுக்கு முன்பாக என் ஆண்டவருடைய பெயர் போற்றப்பட்டு அவர்களும் மனம் திருந்தி திரும்பி உம்மை ஏற்றுக்கொள்வார்களாக. இந்த நாளிலும் தகப்பனே, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஐயோ எனக்கு நோய் வந்து விட்டது, இந்த நோயில் இருந்து இந்த வருடத்தில் குணமாகி என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியாக இருப்பேன் என்று சொல்லி சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்கள் மருத்துவச்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் நியாயமான முறையிலே ஒவ்வொரு நோயாளிகளையும் சந்தித்து அவர்களை தொட்டு குணமாக்கி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த ஆண்டிலே மரித்து போன ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இயற்கை சீற்றத்தினால் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்திலே வேதனையோடு இருந்து மரித்து போய் இருக்கிறார்களே, அந்த ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். போர் முனையில் மரித்து போனவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஆக்சிடென்டினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் புதிய வாழ்க்கையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.